நலச்சங்கங்களின் பிரதிநிதிகளாக இருக்கும் மாற்றுத்திறனாளி அல்லாத நபர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் பாதுகாவலர்களாக பங்கேற்கும் நபர்கள் சிறப்பு குறைதீர் கூட்டங்களில் கலந்து கொண்டு தேவையற்ற விவாதங்களில் தலையிட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்த.
அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளர்களுக்கு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறும் சிறப்பு குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளர் நல அலுவலர் திருமதி காமாட்சி அம்மா அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். கூட்டத்தின் தலைமையாக மாவட்ட ஆட்சியர், கூட்டத்தின் முன்னிலையாக மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மனுக்களை பெற்ற மாவட்ட ஆட்சியர் உடனே சில மாற்றுத்திறனாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி உதவினார். நிறைவாக மாவட்ட மாற்றுத்திறனாளர் அலுவலர் திருமதி காமாட்சி அம்மா அவர்கள் நன்றி கூற நிகழ்ச்சி இனிதே முடிந்தது. நன்றி.